ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Bollywood நடிகர் சைஃப் அலிகான் மும்பையின் பாந்த்ரா பகுதியில் உள்ள அபார்ட்மெண்ட்டில் குடும்பத்துடன் வசிக்கிறார். கடந்த பதினாறாம் தேதி அதிகாலை அவரது வீட்டுக்குள் திருடன் ஒருவன் புகுந்தான். அவனை பிடிக்க முயன்ற சைஃப் அலிகானை திருடன் ஆறு முறை கத்தியால் குத்திவிட்டு தப்பினான். படுகாயமடைந்த அவரை குடும்பத்தினர் மீட்டு ஆட்டோவில் அருகில் உள்ள லீலாவதி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். தாக்குதல் நடத்திய வங்கதேசத்தைச் சேர்ந்த முகமது ஷரீபுல் என்பவரை மும்பை போலீசார் ஞாயிறன்று கைது செய்தனர். ஹாஸ்பிட்டலில் சைஃப் அலிகான் முதுகு தண்டுவடத்தில் ஆபரேஷன் செய்யப்பட்டது. ஐந்து நாள் சிகிச்சைக்கு பிறகு செவ்வாயன்று டிஸ்சார்ஜ் ஆனார். அதற்கு முன் தன்னை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்ற ஆட்டோ டிரைவர் பஜன் சிங் ராணாவை சந்தித்தார். அவரை கட்டிப்பிடித்து நன்றி தெரிவித்தார். சைஃப் அலிகானின் தாயார் ஷர்மிளா தாக்கூர் பஜன் சிங்கிற்கு நன்றி தெரிவித்து ஆசீர்வாதம் வழங்கினார். இந்த சம்பவத்தை ஆட்டோ டிரைவர் பஜன் சிங் Rana நினைவு கூர்ந்துள்ளார். நடிகர் சைஃப் அலிகான் வீட்டின் அருகே ஆட்டோவில் சென்று கொண்டிருந்தேன். திடீரென அவரது வீட்டு வாசலிலிருந்து சத்தம் கேட்டது. பெண் ஒருவர் நின்று கொண்டு ஆட்டோவை நிறுத்துங்க என பதற்றத்துடன் சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார். நான் ஆட்டோவை உடனடியாக நிறுத்தினேன். சைஃப் அலிகான் தானாகவே நடந்து வந்து ஆட்டோவில் ஏறினார். அவரது கழுத்து முதுகிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அவரின் வெள்ளை குர்தா முழுவதும் சிவப்பு நிறமாக மாறியது. அவருடன் சிறு குழந்தையும் மற்றொருவரும் இருந்தனர். ஆட்டோவில் அமர்ந்தவுடன் ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல எவ்வளவு நேரமாகும், சீக்கிரம் அங்கு செல்ல வேண்டும் என்றார். நாங்கள் எட்டு முதல் பத்து நிமிடங்களில் ஹாஸ்பிட்டலை அடைந்தோம். அவர் பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் என்று எனக்கு தெரியாது. இருப்பினும் நான் அவரிடம் கட்டணம் கூட வாங்கவில்லை. முக்கியமான நேரத்தில் அவருக்கு உதவ முடிந்ததை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் எனவும் Rana நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார்.